நான் வந்த ஊரும் சரியில்லை, வாச்ச ஊரும் சரியில்லை. வெளில போயிட்டு வந்தோம் கையோட வீடியோ எடுக்கிற மக்களே. நான் அந்த வெற்றுணியோட போயிட்டு கோணம் போயிட்டு வரணும் போனேன், பாதி உசுறு போயிட்டு. நான் வாக்க பிறந்த ஊர்லயும் ரோடு வசதி கிடையாது, மயிலாடுதுறையில ரோடு வசதி கிடையாது. இப்போ இந்த ஆடுதுறை கிட்ட இப்பதான் ரோடு போட்டிருக்காங்க அகலமா. அதுலயும் இந்த கொரநாட்டுல இருந்து இந்த பாபு கடை பூக்கடை தெருவுலாம் இருக்கு பாத்தீங்களா, மாயவரம் பஸ் ஸ்டாண்டு போறதுக்குள்ள அவ்வளவு ரோடு ரோடு தாராளம் கிடையாது, வழி கிடையாது சரிங்களா. அதுலயும் ரெண்டு ரோடா போறதுக்கு வர்றதுக்கும் பிரிச்சு நடுவுல வேற இதெல்லாம் வச்சிருக்காங்க. நாகர்கோயில்ல இந்த பார்வதிபுரம் பாலத்துக்கு கீழே இந்த பக்கம் போறது அந்த பக்கம் வருது. அந்த வர வழி இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் ஆப்போசிட்ல போவாங்க, ஆப்போசிட்ல வருவாங்க. இது வழியா போறதுக்கு இது வழியா வர்றதுக்குன்னு தனியா இருக்குல்ல, அதெல்லாம் கிடையாது. எதுல வர்றாங்களோ அதுலயே போவாங்க. அது ஒரு கொடுமையா. அதுலயும் மேல பாலத்துல இருந்து இறங்குறோம் பாருங்க, அவ்வளவு நரகங்க. என் உசுர கையில புடிச்சுக்கிட்டு வர வேண்டியா இருக்கு இந்த சுங்காங்கடை வரைக்கும். ரோடு பத்த மாட்டேங்குது, குண்டும் குழியும். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்களா, உங்க கால்ல எது விழுவுறேன். என்ன மயிலாடுதுறைனா விவசாயத்துக்கு பேர் போன ஒரு செல்வ செழிப்பா அழகா இருக்கும். ஒரு நாகர்கோயில்னா கேரளா மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு, எல்லாம் வசதியான ஊர் தமிழ்நாட்டிலே கேரளா நாகர்கோயிலுங்கிறாங்க. நிறைய படிச்சவங்க நாகர்கோயிலுங்கிறாங்க. மக்களை ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆனா அந்த ரோடு வசதி இப்படி இருக்க மக்களை கொஞ்சம் பாக்கியலா கேக்கியலா ஏன் தான் இப்படி பண்ணுதுன்னு தெரியல எனக்கு. இப்போ பாதி உசுறு போயிட்டு வரதுக்குள்ள போயிட்டு வரதுக்குள்ள.